பால் வச்சு ஒரு விளையாட்டு விளையாடாம கேம் விளையாடலாமா? என்ன கேம் சொல்லவா? டீச்சர் இங்கே பாருங்க, டேபிளில் ஒரு வளையம் ஒன்று வச்சிருக்கிறேன். கையில் சின்ன பால் கொடுத்துருக்குறேன்ல, அந்த வளையத்துக்குள்ளே அந்த பால் போட்டு இந்த குண்டாக்குள்ளே போடணும். ஓகேவா? போடுவீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணுங்க, போடுங்க. ஆ, வெரி குட். கிளாப் பண்ணுங்கல்ல, போடுங்க. சூப்பர். பின்னாடி போய் நில்லுங்க. வாங்க சம்யுக்தா, வாங்க. கிளாப் பண்ணிருங்க எல்லாரும். ஆ, கிளாப் பண்ணுங்க. ஆ, வெரி குட், சூப்பர். போடுங்க. ஆ, சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. போங்க, நீங்கள் பின்னாடி நில்லுங்க. மகிழினி வாங்க, வாங்க, போடுங்க, போடுங்க. வெரி குட். வீசி எறிங்க. சூப்பர். கிளாப் பண்ணுங்க. வாங்க தர்ணிகா, வாங்க, போடுங்க. லைனில் நில்லுங்க. போடுங்க, நீங்கள் போடுங்க. ஆ, வெரி குட். போடுங்க. ஆ, சூப்பர். போங்க, நீங்கள் போடுங்க. பவிஸ்கா போடுங்க. தன்வி, தன்வி பால் எடுத்து போடுங்க. தன்வி கையில் கொடுங்க பால். தன்விக்கு கொடுங்க. போங்க, போடுங்க, பால் போடுங்க. எல்லாரும் லைனில் நில்லுங்க பின்னாடி. போடுங்க தன்வி, போடுங்க. போட்டிங்களா? Very good, super, very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. எல்லாரும் சத்தமாக கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good, super.